அம்மனின் ஆசி பெறும் ஆடிப்பூரம் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆடிப்பூரம் வருகிறது. ஆடி மாதம் வர பெரும்பாலான விசேஷங்களில் முக்கியமானது ஆடிப்பூரம். இந்த நாளில் அன்னை ஆண்டாள் அவதரித்தாள். வைணவ திருத்தலங்களில் சிறப்பான வழிபாடு ஆண்டாளுக்கு நடைபெறும். எல்லா விதமான அம்மன் கோயில்லையும் அன்னைக்கு valaikappu விழா நடைபெறும். பூர நட்சத்திரம் அன்று ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கே ஆரம்பித்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மூணு வரைக்கும் இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழே கால் வரை, ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் வரை, அப்படி இல்லைன்னா பத்தே முக்கால் டு பதினொன்று முக்கால். பெரும்பாலும் காலை நேரத்திலேயே valaikappu விழாவை நம்ம கும்பிட ஆரம்பிச்சிடணும். வீட்டில் எப்படி வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு பெரிய மனை போட்டு அதில் சிவப்பு துணியை விரித்து அம்பாள் படம் வச்சு அம்பாளுக்கு பிடித்த valayal மாலை, குங்கும சந்தனம் வச்சு பூக்களால் அலங்கரித்து வழிபாடு செய்யணும். அம்மனுக்கு கன்னம் மற்றும் பாதத்தில் சந்தனம் வச்சு நலங்கு செய்ய வேண்டும். அன்னைக்கு கனகதார சூஸ்திரம், அஷ்டலட்சுமி சூஸ்திரம், திருப்பாவை, அபிராமி அந்தாதி, இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா அம்மன் பேரை நூற்றி எட்டு தடவை சொல்லி சாமி கும்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பிரசாதமாக அன்னைக்கு வளைகாப்புக்கு நம்ம என்னென்ன செய்வோமோ, லெமன் சாதம், தயிர் சாதம், புளியோதரை, சக்கரை பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூணு விதமான சாதம் நம்ம செஞ்சு சாமிக்கு பிரசாதமாக படைக்கலாம். அதுக்கு பிறகு தீபதூப ஆராதனை செய்ய வேணும். இந்த நாளில் யார் யாரெல்லாம் வேண்டலான்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பாள். எனக்கு பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை வேணுன்றவங்க, ஆண் குழந்தை இருக்குது பெண் குழந்தை வேணுன்றவங்களும் இந்த நாளில் வேண்டிக்கலாம். அதுபோல் தனக்கு நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டுறவங்களும் இந்த நாளில் வேண்டிக்கலாம். திருமணம் ஆகாமல் தள்ளி போகிறவங்களுக்கு இந்த நாளில் வேண்டிக்கிட்டால் நல்லபடியாக திருமணம் கைகூடுன்றது ஒரு ஐதீகம். இந்த நாளில் அம்மன்ட்ட தாய்மை உணர்வு மிக அதிகமாக இருக்கும். எனவே இன்றைய நாளில் கேட்கப்படும் அனைத்தும் அன்னை மகிழ்வுடன் கொடுப்பாள். நன்றி.